வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா நாகவந்தம் எப்படி டிராயிங் வரையலாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கோதுமணி டிசைன் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம டிசைன் அடித்து கீத்துளிலாம் போட்டாச்சு. அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம நாகவந்தம் அடித்த டிராயிங் ரெண்டாவது இதில் வரும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். இது வந்து 3 பக்கம் நம்ம அடிச்சிருக்கோம் அந்த கோதுமை மணி டிசைன். இந்த பேனா வச்சுருக்கேன் பாருங்கள், அப்போ தான் அந்த டிசைனோட அளவு தெரியும். கம்ப்ளீட்டாக கீத்துளிலாம் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதுக்கடுத்து நம்ம வந்து நாகவந்தம் கேட்டிருக்காங்க, அதை நம்ம டிராயிங் வரைஞ்சி எப்படி அடிக்கலான்னு பார்க்கலாம். இந்த ஒரு பக்கம் மட்டும் வேணாண்டாங்க, அது செவத்து பக்கம் போகிறது. அதனால தான் நம்ம அதில் அடித்து பழகணும், எந்த மாதிரி டிசைன் அடிக்கலாம்னு அதில் அடித்து பழகிக்கிட்டு அப்புறம் இதில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிட்டாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் டிராயிங் போட்டிருக்கேன். 2 2 4 நாகம் வந்தம் இருக்குது இதில். இப்போ இதுக்காண்டி நம்ம நாகம் வந்து அடிக்கணும். இதோட ரெண்டாவது வீடியோ நாகம் வந்து அடித்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி நாகம் வந்து அடிக்கிறோன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நிறையா பேர் கமெண்டில் கேட்டுட்டு இருந்தாங்க, நாகம் வந்து அடிக்கிறத பற்றி போடுங்க அப்படின்னு. இந்த திறனை வந்து அவங்களே மிஷினில் போட்டு கொடுத்தாங்க. நம்ம டிசைன் அடித்து கம்ப்ளீட்டாக முடித்தாச்சு அந்த கோதுமை மணி டிசைனை. இதுக்கடுத்து நம்ம நாகம் வந்து அடிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.